அப்படி எழுந்து நின்று எல்லாரும் கண்களை மூடி எழுந்து நின்று அப்படியே நாம் ஒரு இரண்டு மூன்று நிமிடம் ஆவிக்குரிய நல்ல உணவுகளை உண்டு நாம் திருப்தி அடைந்து சென்று இறைவனுக்கென்று நன்று பணி செய்ய என்றென்றும் ஆண்டவர் உதவி செய்வாராக. அருகாமையில் உள்ளவர்களுடைய கரங்களை பிடித்து கொள்ளுங்க. ஒரு மூன்று நிமிடம் அல்லது ஐந்து நான்கு நிமிடத்திற்குள்ளாக பக்கத்தில் இருக்கவங்களை கையை பிடித்து கொள்ளுங்க. சொல்றது கேட்குதா? எல்லாரும் எழுந்து நில்லுங்களேன். தயவு செய்து எழுந்து நில்லுங்க. அருகாமையிலுடைய உள்ளவர்களுடைய கரங்களை பிடித்து கொள்ளுங்க. இந்த நாள் நாளிகையில் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு வட்டாரம் அருகாமையில் மேல் புறத்தில் அமைந்துள்ள மேலப்பத்தை கிராமத்தில் நல்ல உள்ளம் கொண்ட பெற்றோர்களுக்கு குமாரனாக பிறந்து குழந்தையாக பிறந்து தவழ்ந்து வாலிபத்தை அடைந்து மும்பை பகுதிக்கு சென்று ரயில்வே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டிலே அருமையான நல்ல ஒரு பணி அமீன் சோத்திரம் புரியும்படி அருமையான திரு நம்முடைய இந்த குளோபல் இன்டிகிரேட்டட் பிரேயர் ஃபெல்லோஷிப்பிலே துணை தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிற திரு அருள் முத்துராஜ் அவர்கள் மும்பை பகுதியிலே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டிலே பணி பணிபுரிந்தாலும் அங்கே உள்ள எஸ்ரா சற்குணம் என்கிறதான ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய ஊழியக்காருடைய கஸ்டடியிலே சபையில் நல்ல அங்கம் வகித்து அமீன் சோத்திரம் ஊழிய பாதைகளிலே ஊழியக்காரருக்கு வெகு சிறப்பாக உறுதுணையாக ஒத்துழைப்பு கொடுத்து ஊழியத்திலே பணியாற்றி வந்தார். நல்ல வாழ்க்கைக்கு ஏற்ற துணைவி திருமதி இந்திராணி என்கிற துணைவியாரை கடவுளுடைய பெரிதான கிருபையினாலே விவாக பந்தத்தின் மூலமாக இணைத்து குடும்பமாக குடும்ப வாழ்க்கையிலே இணைந்து வாழ்ந்த அவர்களுக்கு கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இரண்டு குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அவருடைய முதலாவது மகள் கணவர் ஸ்ரீதர் என்கிறதான ஒரு நல்ல கணவர், அபி என்கிறதான ஸ்தோத்திரம் அருமையான நல்ல ஒரு ஸ்தோத்திரம் குமாரனையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். திருச்சி பகுதியில் அவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இரண்டாவது குமாரத்தி அருள் மோனிகா அவருடைய துணை ஐ மீன் சோத்திர வாழ்க்கை துணையாய் கடவுள் கொடுத்த லைஃப் பார்ட்னர் சந்தோஷ்குமார் அவர்களுக்கு குடும்ப வாழ்விலே கடவுள் அருளின தானமாய் ஈவாய் கடவுள் கொடுத்த கிப்டாய் ஸ்தோத்திரம் ஜெனிஃபர் சாராள் குழந்தையை கொடுத்திருக்கிறார். ஆகினாலே அன்பு உள்ளம் கொண்ட அந்த மூன்று குடும்பத்தினர்களையும் நாம் நினைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவைகளிலும் வெகு சிறப்பாக துணைத் தலைவராக நம்முடைய ஃபெல்லோஷிப்பில் இருக்கிற அருமையான அருள் முத்ராஜ் அவர்கள் இரண்டாவது குமாரத்தி நம்முடைய ஏப்ரல் மாத ஐக்கிய கூடுகைக்கு சரீரத்திற்குரிய உணவை வழங்கும்படி அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவருடைய குடும்பமாக இந்த ஐக்கியத்திற்கு உணவு வழங்கும்படி முன் வந்திருக்கிறார்கள். ஆகினாலே கரங்களை கோர்த்திருக்கிற அருமையான அமீன் சோதர ஐக்கியத்தில் அங்க வைக்கிற வகித்திருக்கிற அநேகரும் நாம் இணைந்து அவர்களுடைய நிர்வாகம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிறுவனத்திலே கர்த்தருடைய பெரும் ஆதரவாலே அவர்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று அவர்கள் லட்சியத்தோடு துவங்கினார்கள். சற்று அது அந்த நிர்வாகம் கை கொடுக்காமல் அந்த நிறுவனத்திலே கொஞ்சம் டவுனாக இருக்குது. மீண்டும் அவர்கள் எதிர்பார்த்த விரும்பின ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கணும். ஆகினாலே சோத்திர அருள் கன்சல்டன்சி என்று அந்த நிறுவனத்தினுடைய பெயர். அந்த நிர்வாக நிர்வாகத்தை முன்னின்று நடத்துகிற பிரதர் சந்தோஷ்குமார் அருள் மோனிகா அவருடைய குடும்பத்திலே கடவுள் அந்த நிறுவனத்தை மீண்டும் பல லட்சங்கள் சோத்திரம் நஷ்டப்பட்டிருக்கிறாங்க. மீண்டும் அது கைகூடி வரும்.